வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ வியாச பகவான் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாபியாம் நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னாக்கா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் ஷட்சத்வாரிம்ச சர்க்கா, சர்க்கமானது 46, சீதா கங்கா தீர நயனம். அதாவது ஸ்ரீ ராமபிரானுடைய ஆணைப்படி ஸ்ரீ லக்ஷ்மண பெருமாள் ஸ்ரீ சீதா பிராட்டியாரை கங்கை கரைக்கு அழைத்து சென்றாராம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே தாங்கள் அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய விதாசகம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரியமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மணபரசத்ருகணானுமசமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாभ्यां நமः.
ஸ்ரீமத் பலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் ஷட்சத்வாரிம்ச சர்க்கா, சர்க்கமானது 46. சீதா கங்காதீர நயனம், அதாவது ஸ்ரீராமபிரானுடைய ஆணைப்படி லக்ஷ்மண பெருமாள் ஸ்ரீ சீதா பிராட்டியாரை கங்கை கரைக்கு அழைத்து சென்றாராம். ததோ ரஜன்யாம் யுஷ்டாயாம் லக்ஷ்மணோ தீனசேதனः சுமந்திரம் அப்ரவீத் வாக்கியம் முகேனா பரிசுஷ்யதா. இந்த மாதிரி அன்றைய இரவு பொழுதானது முடிந்தவுடன் கழிந்தவுடன் ரொம்பவும் மனவேதனையோடு இருந்த ஸ்ரீ லக்ஷ்மண பெருமாள் ரொம்பவும் வற்றி போன முகத்தோட சோகமான முகத்தோட சுமந்திரரை பார்த்து சொன்னாராம். சாரதே துரகான் சீக்கிரம் யோஜயஸ்வ ரதோத்தமே சுவாஸ்தீர்ணம் ராஜபவனாத் சீதாயாஸ் சாசனம் குரு. லக்ஷ்மண பெருமாள் சுமந்திரர் தேரோட்டியை பார்த்து சொல்கிறார், தேரோட்டியே, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போது ரொம்பவும் மிகவும் சிறந்ததான ஒரு தேரில் பிரமாதமான குதிரைகளை உடனடியாக பூட்டி வையுங்கள். அரண்மனையில் ரொம்ப ரொம்ப அழகாக எந்த சிறந்த விரிப்பானது இருக்கின்றதோ அந்த விரிப்புகளை எல்லாத்தையும் கொண்டு வந்து ஸ்ரீ சீதா பிராட்டியாருக்கு சுகமான இருக்கையை அந்த ரதத்தில் தேரில் அமையுங்கோ அப்படின்ட்டு உத்தரவு போட்டாராம் லக்ஷ்மண பெருமாள். சீதாகி ராஜவசனாத் ஆசிரமம் புண்ணியகர்மணாம் மயானேயா மகர்ஷீனாம் சீக்கிரம் ஆனீயதாம் ரதஹா. இப்போ லக்ஷ்மண பெருமாள் சொல்கிறார் சுமந்திரத்தை, ஸ்ரீ சீதா பிராட்டியாராகப்பட்டவர் புண்ணிய கர்மாக்களை செய்து கொண்டு இருக்கக்கூடிய மகா முனிவர்கள் ஆசிரமத்துக்கு நான் இப்போ அவர்களை அழைத்து செல்ல போகிறேன். இது நம்மளுடைய மன்னராகப்பட்ட ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவினுடைய உத்தரவு. அதனால் விரைவில் நீங்கள் இந்த தேரை இந்த இடத்துக்கு கொண்டு வாங்கோ அப்படின்னுட்டு சுமந்திரர்கிட்ட சொன்னாராம் லக்ஷ்மண பெருமாள். சுமந்திரஸ்து ததேத்யுக்த்வா யுக்தம் பரமவாஜிபிஹி ரதம் சுரு சிரப்பிரக்யம் சுவாஸ்தீர்ணம் சுகயஸ்யயா.
ஆனியோவாச சௌமித்ரீம் மித்ராணாம் மானவர்தனம் ரதோயம் சம் அனுப்பிராப்தோ யத்காரியம் கிரியதாம் பிரபோ. உடனே இந்த மாதிரி லக்ஷ்மண பெருமாள் சொன்ன உடனேயே தேரோட்டியாக இருக்கக்கூடிய சுமந்திரர் என்ன சொன்னார்னா, சரி அப்படின்னு பதிலை சொல்லிவிட்டு குதிரைகள்லேயே மிகவும் உயர்ந்த ஜாதி குதிரைகள் எது இருக்கோ அந்த இரண்டு குதிரைகளை வந்து தேரில் பூட்டி வைத்துவிட்டு சுகமான ஆசனத்தின் மீது பிரமாதமாக அழகாக சிறந்து விளங்கக்கூடிய விரிப்புகளையும் அதில் வந்து வைத்து அந்த தேரை வந்து கொண்டு வந்து நண்பர்களினுடைய கௌரவத்தை வந்து போற்றக்கூடியவராக இருக்கக்கூடிய லக்ஷ்மண பெருமாளை பார்த்து சொன்னாராம் சுமந்திரர், ஐயனே, நமக்கு வந்து இப்போ வந்து தேர் வந்து ரொம்ப தயாராகிடுத்து, அடுத்ததாக நாம் வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சுமந்திரராகப்பட்டவர் லக்ஷ்மண பெருமாள்கிட்ட கேட்டாராம். ஏவமுக்த சுமந்திரேனா ராஜவேஷ்மணி லக்ஷ்மணா பர்வேஷ்ய சீதாமாசாத்திய வியாஜஹார நரர்ஷபா. இந்த மாதிரி தேரோட்டியாகப்பட்ட இருக்கக்கூடியவர் சுமந்திரர் சொன்ன உடனேயே மகா புருஷோத்தமராக இருக்கக்கூடிய லக்ஷ்மண பெருமாள் அரசருடைய அந்தப்புறத்துக்குள்ள சென்று ஸ்ரீ சீதா பிராட்டியார் கிட்டக்க சொன்னாராம். லக்ஷ்மண பெருமாள் என்ன சொன்னார் அப்படின்னா, துவயா கிளேஷ நிருபத்திர் வரம்பை யாசித பிரபு நிருபேண ச பிரதிஜாத்தம் ஆக்ஞப்த சாஸ்திரமம் பிரதி கங்காதீரே மயா தேவி ருஷீணாம் ஆசிரமான் சுபானே. சீக்கிரம் கத்வா து வைதேகி சாசனாத் பார்த்திவஸ்யனः அரண்யே முனிபிர்ஜுஷ்டே அவனேயா பவிஷ்யசி. இப்போ லக்ஷ்மண பெருமாள் நேர சீதா பிராட்டியார்ட்ட சென்று அவருடைய திருப்பாதங்களை பார்த்து கொண்டு, தேவி, பெரும் தலைவராக இருக்கக்கூடிய மன்னராக இருக்கக்கூடிய தங்களது பர்த்தாவாக இருக்கக்கூடிய அவரிடம் தாங்கள் வந்து ஒரு வரம் வந்து வேண்டினீர்களாமே, அதை அந்த வரத்தை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். அதன்படி கங்கை கரையில் உள்ள முனிவர்களுடைய மங்களமான ஆசிரம வளாகத்திற்கு நாம் உங்களை உடனடியாக நாம் போக வேண்டும். நமக்கு அரசர் கொடுத்துள்ள ஆணைப்படி முனிவர்கள் வாழக்கூடிய அந்த காட்டுக்கு இப்போதே நான் தங்களை அழைத்து செல்லப் போகிறேன் அப்படின்னு லக்ஷ்மண பெருமாள் சீதா பிராட்டியார்கிட்ட சொன்னாராம். ஏவமுக்தா து வைதேகி லக்ஷ்மணேன மகாத்மனா பிரகர்ஷமுதலம் லேபே கமனம் சாப்பியரோசயத்து. மகாவீரம் படைத்த லக்ஷ்மண பெருமாள் இந்த மாதிரி சொன்னதுமே ஸ்ரீ சீதா பிராட்டியாராகப்பட்டவர் வைதேகியானவள் மிகவும் சந்தோஷமடைந்து குதூகலமடைந்து அந்த கங்கை கரைக்கு முனிவர்களுடைய ஆசிரமத்திற்கு செல்வதற்கு ஆயத்தமானாராம் ஸ்ரீ சீதா பிராட்டியார். வசாம்சி ச மகார்ஹாணி ரத்தானி விவிதானி சா கிருஹீத்வா தானி வைதேகி கம்னாயோப சக்கரமே. அப்போ என்ன பண்ணாலாம் சீதா பிராட்டியார் மிகவும் விலை உயர்ந்த உடைகளையும் ஆடைகளையும் பல வகையான ரத்னங்களையும் தன்னோட கையில் எடுத்துட்டு புறப்படத் தொடங்கினாளாம் ஸ்ரீ சீதா பிராட்டியார். இமானி முனி பத்னீனாம் தாஸ்யாம் யா பரணான்யகம் வஸ்திராணி சமகாரகாணி ததானி விவிதானி சா. இந்த மாதிரி அனைத்தையும் இவைகளையும் மற்றும் என்ன பண்ணாலும் ஏகப்பட்டதான அணிகலன்கள், ரொம்பவும் விலை உயர்ந்த ஆடைகள், பல வகையான செல்வங்கள் இவையெல்லாம் கையில் எடுத்துட்டு எதுக்காக எடுத்துட்டு போகிறா அப்படின்னா முனிவர்களுடைய தர்மபத்தினிகளுக்கு இதை நான் வழங்க போகிறேன் அப்படின்ட்டு லக்ஷ்மண பெருமாள் கிட்டக்க சொன்னாராம் ஸ்ரீ சீதா பிராட்டியார். சௌமித்ரிஸ்து ததேத்யுக்த்வா ரதமாரோபிய மைதிலீம் பிரேயோ சீக்கிர துரகௌ ராமஸ்யாஜ்ஞாம் அனுஸ்மரன்னு. சரி அப்படின்னு சீதா பிராட்டியார் சொன்ன அனைத்து சொற்களுக்கும் லக்ஷ்மண பெருமாள் பதில் சொல்லிவிட்டு ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் நமக்கு என்ன ஆணையிட்டார் அதை தன்னுடைய நினைவில் வைத்துக்கொண்டு விரைந்து செல்லக்கூடிய குதிரைகள் கூட்டிய அந்த தேரில் ஸ்ரீ சீதா பிராட்டியார் ஸ்ரீ லக்ஷ்மண பெருமாளானவர் அமர்த்தினாராம்.
அப்ரவேச்ச ததா சீதா லக்ஷ்மணம் லக்ஷ்மிவர்தனம் அசுபானி பகூன் ஏவ பஷ்யாமி ரகுநந்தனஹா. அப்போ நல்ல குணம் உள்ள செல்வம் நிரம்பிய லக்ஷ்மண பெருமாளை பார்த்து ஸ்ரீ சீதா பிராட்டியார் என்ன சொன்னா தெரியுமா? ரகுநந்தரே, இந்த இடத்துல இப்போ நம்ம கிளம்புறதுக்கு தயாராகிட்டோம். ஆனால் பலவிதமான தீய நிமித்தங்கள்லாம் நான் பார்க்கிறனே அப்படின்ட்டு சீதா பிராட்டியார் லக்ஷ்மண பெருமாள்கிட்ட சொன்னாலாம். நயனமே சுபரத்யத்யா காத்ரோத்கம்பஸ்ய ஜாயதே ஹிருதயம் சைவ சௌமித்ரே அஸ்வஸ்தம் இவ லக்ஷயே. இப்போ சீதா பிராட்டியார் லக்ஷ்மண பெருமாள்கிட்ட சொல்கிற, இந்த சமயத்தில் நான் தேரில் அமர்ந்து கொண்டிருக்கேன், என்னுடைய வலது கண்ணாவது துடிக்கிறது. அதுக்கு தான் பெண்களுக்கு வலது கண் துடிக்கக்கூடாது, இடது கண் துடிச்சதுன்னா நல்லது நடக்கும், வலது கண் துடிச்சதுன்னா கெடுதல் நடக்கும். என்னோட உடலானது நடுநடுங்கிறது லக்ஷ்மணனே, என்னுடைய நெஞ்சமானது கொஞ்சம் கூட அமைதியே இல்லாமல் தத்தளிக்கிறது, பேதளிக்கிறது அப்படின்ட்டு சீதா பிராட்டியார் ஸ்ரீ லக்ஷ்மண பெருமாள்கிட்ட சொன்னாலாம். ஔத்சுக்கியம் பரமம் சாபி அதிருஷ்டிஷ்ய பராமமா சூன்யாமேவ ச பசியாமி பிருத்திவீம் பிருதுலோசனா. இப்போ சீதா பிராட்டியார் சொல்கிற லக்ஷ்மணன்ட்ட, என்னோட மனமானது ரொம்பவும் பதபதைக்கிறது, என்னுடைய புத்தியானது சஞ்சலத்தின் கடைசி எல்லைக்கே போய் நிற்கின்றது. லக்ஷ்மணா, இந்த உலகத்தை நான் பார்க்குறேன் பார்த்தியா, இந்த உலகத்தை நான் பார்க்கும் பொழுது எதுவுமே இல்லாத வெற்றிடமாக எனக்கு தோற்றமளிக்கிறது, யாருமே இல்லாத ஒரு இது போல தோன்றது அப்படின்னு சீதா பிராட்டியார் லக்ஷ்மண பெருமாள்கிட்ட சொன்னாலாம். அபீஸ்வஸ்தி பவேத்தஸ்யா பிராத்துஸ்தே பிராத்ருவத்சலா ஸ்வஸ்ரூணாம் சைவமே வீரா சர்வாசாம் அவிசேஷதா புரே ஜனபதே சைவ குஷலம் பிராணினாமபி இதயஞ்சலி கிருதா சீதா தேவதா அவ்யயாசதா.
இப்போ சீதா பிராட்டியார் சொல்கிறா லக்ஷ்மண பெருமாளை பார்த்து, நீங்கள் சகோதரர்கள்கிட்டெல்லாம் ரொம்பவும் அன்போடு இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடியவரே தங்களுடைய சகோதரர்கள் சுகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சீதா பிராட்டியார் சொல்கிறார். வீரரே, என்னுடைய மாமியார்கள் எல்லோரும் சௌக்கியமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி நமது அயோத்தி மாநகர பட்டணத்திலையும் சரி, புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர் பிராணிகளும் பிரமாதமாக சௌக்கியமாக நன்றாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஸ்ரீ சீதா பிராட்டியார் என்ன பண்ணாலாம், தன்னுடைய இரண்டு கைகளையும் கூப்பிக்கொண்டு ஆகாயத்தில் இருக்கக்கூடிய தேவதைகளை வேண்டிக் கொண்டாளாம் சீதா பிராட்டியார். லக்ஷ்மணோர்த்தம் தூ தம் ஸ்ருத்வா சிரசா வந்திய மைதிலீம் சிவம் யுஜ்ய பிரவீத் திருஷ்டோ ஹிருதயேன விசுஷ்யதா. இந்த மாதிரி தேவதைகள் கிட்டக்க கையை கூப்பிண்டு ஸ்ரீ சீதா பிராட்டியாராகப்பட்டவர் பிரார்த்தனையை கேட்ட லக்ஷ்மண பெருமாள் என்ன பண்ணாராம், உடனே தன்னுடைய சிரசை தலையை குனிந்து ஸ்ரீ சீதா பிராட்டியாருடைய பாதங்களை வணங்கிவிட்டு ரொம்பவும் மன கஷ்டத்தில் இருக்கார் அவர். வெம்பி துடிக்கக்கூடிய உள்ளத்தோட வெளியே புறத்தில் போலியான ஒரு புன்னகையை சிரிச்சுட்டு முகத்தோட அப்படியே ஆகட்டும் தாயே அப்படின்னு லக்ஷ்மண பெருமாள் சொன்னாராம். ததோவாசம் உபாகம்யா கோமதீ தீர ஆசிரமே பிரபாதே புனருத்தாய சௌமித்ரே சுதமபிரவீது. இவர் அயோத்தியிலேருந்து ஸ்ரீ சீதா பிராட்டியாரை அழிச்சுட்டு போகும்போது இரவு நேரம் வந்துடுத்து. இரவு நேரம் வந்தவுடனே என்ன பண்ணார், கௌதமி நதின்னு ஒரு நதி இருக்குது. அந்த நதிக்கரையில் இருந்த ஆசிரமத்தில் அன்றைய இரவு தங்கிவிட்டு பொழுது விடிந்ததும் கண் விழித்து தேரோட்டியாக இருக்கக்கூடிய சுமந்திரரை பார்த்து லக்ஷ்மணன் சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, யோஜயஸ்வ ரதம் சீக்கிரம் அத்ய பாகீரதி ஜலம் சிரசா தாரயிஷ்யாமி திரியம்பக பர்வதே யதா.
லக்ஷ்மண பெருமாள் உடனே சுமந்திர தேரோட்டியை பார்த்து சொல்கிறார், தேரோட்டியே சீக்கிரமாக தேரை வந்து தயார்படுத்துங்கள், ஆயத்தப்படுத்துங்கள். முன்னொரு காலத்தில் கைலாய மலையில் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரர் தன்னுடைய தலையில் வந்து ஏற்ற கங்கை தீர்த்தத்தை நான் வந்து இப்போது கண்டு அங்கே போய் வணங்க போகிறேன் கங்கை நிதியை அப்படின்னுட்டு லக்ஷ்மண பெருமாள் சுமந்திரர்கிட்ட சொன்னாராம். சோஸ்வான் ரஜ்வாத சதுரோரதே யுங்க்வா மனோஜமான் ஆரோகஸ்வேதி வைதேகிம் சூத பிராஞ்சலீர் அப்ரவீத். சாது சூதஸ்ய வசனாத் ஆருரோக ரதோத்தமம். அப்போ அந்த தேரில் வந்து சுமந்திரர் என்ன பண்ணாராம், பிரமாதமாக கடிவாளம் இருக்கக்கூடியதும் பூட்டி இருக்கக்கூடியதும் மனோவேகம் கொண்டவையுமான 4 குதிரைகளை அந்த ரதத்தில் இணைத்தாராம். தனது இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு தாங்கள் தேரில் ஏறிக்கொள்ளுங்கள் அப்படின்னு ரொம்பவும் வணக்கத்தோட பணிவோட ஸ்ரீ சீதா பிராட்டியார்கிட்ட சுமந்திரராகப்பட்டவர் தேரோட்டியானவர் சொன்னாராம். இந்த தேரோட்டி என்ன பண்ணார்னாக்கா, ஸ்ரீ சீதா பிராட்டியாரப்பட்டவர் இந்த தேரோட்டி சொன்ன அந்த சொற்களை கேட்ட உடனேயே உடனடியாக தேரில் வந்து ஏறி கொண்டாராம் சீதா பிராட்டியார். சீதா சௌமித்ரினா சார்தம் சுமந்திரேண ச தீமதா ஆசசாத விசாலாட்சி கங்காம் பாப விநாசினீம். இந்த மாதிரி அந்த தேரில் லக்ஷ்மணனுடனும் மகா அறிவாளியாக இருக்கக்கூடிய தேரோட்டியாக இருக்கக்கூடிய சுமந்திரருடனும் இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்து பாபங்களை போக்கக்கூடிய கங்கை கரையை ஸ்ரீ சீதா பிராட்டியானவர் அடைந்தார்களாம். அதார்த்த திவசம் கத்வா பாகீரத்யா ஜலாசயம் நிரீக்ஷ லக்ஷ்மணோ தீனா பிரருரோத மகாஸ்வனஹா. அப்போ வந்து நண்பகல் வேளையானது இருந்தது. வெள்ளப்பெருக்கும் கங்கைக்கரையை வந்து அடைஞ்சதும் அதை பார்த்த லக்ஷ்மண பெருமாள் ரொம்பவும் பரிதாபமான பெருங்குரல்ல வாயை விட்டு கதறி அழுதாராம் அந்த இடத்துல.
சீதா தூ பரமாயத்தா திருஷ்டுவா லக்ஷ்மண மாதுரம் உவாச வாக்கியம் தர்மஜ்ஞா கிமிதம் ருத்தியதே துவயா ஜாக்னவீ தீரமாசாத்திய ஹிராபி லக்ஷிதம் மம சர்ஷகாலே கிமர்த்தம் மாம் விஷாதயசி லக்ஷ்மணா. இந்த மாதிரி சீதா பிராட்டியார் லக்ஷ்மண பெருமாளாகப்பட்டவர் ரொம்பவும் துக்கத்தில் அழுவதை பார்த்ததுமே தர்மத்திலேயே தர்மம்னா என்ன, வேத நூல்களில் என்ன சொல்லியிருக்கு அனைத்துமே அறிந்தவர்கள் சீதா பிராட்டியார். அப்பேற்பட்ட சீதா பிராட்டியார், லக்ஷ்மணரே, வெகு நாட்களாக நான் ஆசைப்பட்ட இந்த கங்கை கரைக்கு நாம் வந்ததுமே நீங்கள் எதற்காக இப்போது அழுது கொண்டிருக்கிறீர்கள்? மகிழ்ச்சியோடு நான் இருக்க வேண்டிய இந்த சமயத்தில் ஏன் என்னை வருத்தமடைய செய்கிறீங்க அப்படின்ட்டு ஸ்ரீ சீதா பிராட்டியாராகப்பட்டவர் லக்ஷ்மண பெருமாள்கிட்ட கேட்டாலாம். நித்யம் துவம் ராம பார்ஸ்வேஷு வர்த்தசே புருஷர்ஷபா கசீத் வினா கிருதஸ்தேனா தீராத்திரம் லோகமாகதா. புருஷோத்தமரே, சீதா பிராட்டியார் சொல்கிறார் லக்ஷ்மண பெருமாளை பார்த்து, நீங்கள் புருஷோத்தமர், நீங்கள் எப்போதுமே என்னுடைய பர்த்தாவாகப்பட்ட கணவராகப்பட்ட ராமபிரானிடம் தானே இருக்கிறீர்கள். ஏதோ ஒரு சந்தர்ப்ப வசத்தினால இந்த 2 நாட்கள் அவரோட அருகில் நீங்கள் இருக்க முடியாமல் போனதற்காகவா இந்த மாதிரி துயரப்பட்டு அழுது கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சீதா பிராட்டியார் லக்ஷ்மண பெருமாள்கிட்ட கேட்டாலாம். மமாபி தயிதோ ராமோ ஜீவிதாதபி லக்ஷ்மணா ந சாகமேவம் சோசாமி மைவம் துவம் பாலிசோ பவா தாரயஸ்வசமாம் கங்காம் தர்சயஸ்வச தாபசான் ததோ முனிभ्यो தாஸ்யாமி வாசாம்ஸ்யா அபராணி சா. இப்போ சீதா பிராட்டியார் சொல்கிறா, லக்ஷ்மணா, எனக்கும் கூட என்னுடைய உயிரை காட்டிலும் என்னுடைய பர்த்தாவாகப்பட்ட கணவராகப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் மிகவும் அன்புக்கு உரியவர் தான், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் நான் இப்போ உங்களை போல துக்கப்பட்டு நான் அழலையே.
இந்த மாதிரி பாலகனை போல தாங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் லக்ஷ்மணா, ஒரு சிறு பிள்ளை போல நடந்து கொள்ளாதீங்க. என்னை கங்கையினுடைய அக்கறைக்கு அழைத்து சென்று தவம் செய்யக்கூடிய தவசிகள் மகா மகா முனிவர்களை உடனடியாக நீங்கள் எனக்கு காட்டுங்கோ. நான் கொண்டு வந்திருக்கேன் பார்த்தேல இந்த ஆடைகள் அணிகலன்கள் இதை எல்லாத்தையும் அந்த மகா மகா முனிவர்களுடைய தர்மபத்தினிகளுக்கு நான் கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சீதா பிராட்டியார் லக்ஷ்மண பெருமாள்கிட்ட சொன்னாலும். மமாபி பத்மபத்ராட்சம் சிம்ஹோரஸ்கம் கிருசோதரம் துவரதேஹி மனோதிருஷ்டம் திரஷ்டும் ராமம் ரமயதாம் வரம். எல்லாரோட மனசையுமே சந்தோஷமாக, அதாவது கழிப்படைய செய்பவர்களிலேயே முதல்வராக இருக்கக்கூடியவரும் தாமரை போன்ற கண்களும் சிங்கத்துக்கு எப்படி கர்ஜிதமாக பிரமாதமாக இருக்கும், வீரமாக இருக்கும், அதுபோல தோள்களும் உள்ள அடங்கிய வயிறும் உடைய ஸ்ரீ ராமபிரானை காண்பதற்கு என்னோட மனமும் தான் துடித்து கொண்டிருக்கிறது. அவரை விட்டு நானும் 2 நாள் வந்துட்டேன்னா என் மனமும் அவர்கிட்ட தான் இருக்கு அப்படின்னாலாம் சீதா பிராட்டியார் லக்ஷ்மண பெருமாள்கிட்ட. தஸ்யாஸ் தத் வச்சனம் ஸ்ருத்வா பிரம்ருஜ்ய நயனே சுபே நாவிகானாஹ்வயாமாச லக்ஷ்மண பரவீரஹா. இந்த மாதிரி சீதா பிராட்டியாருடைய பேச்சை கேட்ட லக்ஷ்மண பெருமாள் தன்னுடைய அழகான கண்களை துடைத்து கொண்டு அதற்கு பிறகு எதிரிகளை எல்லாம் அழிக்கக்கூடிய லக்ஷ்மண பெருமாள் படகோட்டியை கூப்பிட்டாராம். படகோட்டி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாராம். இயம் ச சஜ்ஜா நௌசேதி தாசா பிராஞ்சலயோ புருவன்னு திடீர் ஷுர் லக்ஷ்மணோ கங்காம் சுபாம் நாவம் உபாருகத் கங்காம் சந்தாரயாமாச லக்ஷ்மணஸ்தாம் சமாஹிதா. இந்த மாதிரி லக்ஷ்மண பெருமாள் படகோட்டிகளுக்கு ஆணையிட்ட உடனேயே படகோட்டிகள் என்ன பண்ணாலாம், தாங்கள் செல்வதற்கு படகானது ஆயத்தமாக இருக்கின்றது அப்படின்னு ரொம்பவும் பணிவோட வணக்கத்தோட இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு லக்ஷ்மண பெருமாள்கிட்டையும் சீதா பிராட்டியார்கிட்டையும் சொன்னாராம். அவரெல்லாம் சொன்னாலாம், புனிதமான கங்கை கரையை கடந்து செல்வதற்கு முதல்ல லக்ஷ்மண பெருமாள் படகுகளை ஏறி கொண்டாராம். தன்னுடைய மனதை உறுதிப்படுத்தி கொண்டு ஸ்ரீ சீதா பிராட்டியாரையும் அந்த படகுகளை ஏறச் செய்து ஸ்ரீ சீதா பிராட்டியாரும் லக்ஷ்மண பெருமாளும் கங்கையை வந்து கடந்து அக்கறைக்கு போய் சேர்ந்தார்களாம். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தரகாண்டே ஷட்சத்வாரிம்ச சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் 46வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து, ததாஸ்து.